இப்போ நாம் ரெடி பண்ண போகிறது பார்த்திங்கன்னா 3G கரைசல். அந்த 3G கரைசலுக்கு தேவையான இஞ்சி துண்டு துண்டாக நறுக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையானது பூண்டு, பச்சை மிளகாய், இப்போ நம்ம இதை மூணுத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிட்டு நைட்டு ஃபுல்லாக ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு தேவையானது 2 லிட்டருக்கு ரெடி பண்ண போகிறோம். 2 லிட்டர் ரெடி பண்ணால் குறைஞ்சபட்சம் நாம் 4லேருந்து 5 டேங்க் அடிக்கலாம். கிட்டத்தட்ட 40 லிட்டர் தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு லிட்டரு ஒரு 10 லிட்டருக்கு நம்ம அரை லிட்டர் இதில் யூஸ். இப்போ நமக்கு 3G கரைசல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு நல்ல பாக்ஸில் போட்டு காற்று போகாத பாக்ஸில் போட்டு மூடி ஒரு ராத்திரி ஃபுல்லாக ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் காற்று போகாத மாதிரி நல்லா மூடிடணும், டைட்டாக மூடிடணும்.
ஆறு.
நிமித்த நிமித்த.
நல்லா சோறு அது மறுபடியும் நல்லா அடியில் பிடி சோறம். நல்லா உள்ள அடிக்கணும்.